பாமகவுடைய நிலைப்பாடு என்ன? அதிமுகவா தவெகவா? கூட்டணி குழப்பத்தின் மையப்புள்ளி இப்ப இதுதான். வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது India Tamil. தமிழக அரசியல் களத்தில் வந்து பிரதான கட்சிகளோட கூட்டணியை இறுதி செய்வதை விட சிறிய ஆனால் அதே நேரத்தில் செல்வாக்கு இருக்கக்கூடிய கட்சிகளுடைய முடிவுகளுக்காக காத்திருக்கக்கூடிய சூழல் செல்வாக்கான கட்சிகளுக்கு இப்போ மாறி போயிருக்கு. இங்கே அரசியல் கணக்கு தலைகீழா மாறி போயிருக்குங்கிறத இந்த இடத்துல தான் ஓப்பன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதாவது பாமகவுடைய அடுத்த கட்ட நகர்வு தான் இப்போ தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி அந்த அளவுக்கு இந்த இடத்துல ஒரு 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 வியூகம் வகுக்கக்கூடிய அல்லது ஒரு செல்வாக்கு மிக்க அல்லது ஒரு கிங் மேக்கரா மாறி போயிருக்கா? அவ்வளோ தூரம் ஏன் பாமகவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏன் திமுக, அதிமுக, தவெக உட்பட மிகப்பெரிய அந்த கட்சிகள் எல்லாம் ஏன் அப்படி ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குது? ஏன் பாமகவுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் இங்க இருக்கு? பாமக ஒரு சின்ன கட்சி தானே அப்படின்னு நிறைய கேள்விகள் நீங்க முன்வைக்கலாம். ஆனா இதற்கான விடைகள் தேடி போனோம்னா நிறைய காரண காரியங்கள், ஒரு ஒரு சூழல், ஒரு அரசியல் சாணக்கியத்தனமான முடிச்சு இந்த இடத்துல இருக்கு. அந்த முடிச்சை தான் இப்ப நம்ம அவிழ்க்க போறோம். 2026 தேர்தலை மையப்படுத்தி தமிழக அரசியல் கட்சிகள் நேரடியாக மக்களை சந்திச்சு நேரடி களத்துல தேர்தல் களப்பணி ஆற்ற தொடங்கிட்டாங்க. இந்த இடத்துல பாமகவுடைய அடுத்த கட்ட நிலைப்பாடு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான தமிழக அரசியலை மையம் கொண்டு சுழன்று அடிக்கக்கூடிய ஒரு புயலா இப்ப புதுசா சூறாவளி புயலா பாமக உருவாகி இருக்கு. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு. அதை உறுதிப்பட வெளிப்படையாகவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவிச்சிட்டாரு. இது திராவிட கட்சிகளை வந்து தனித்து பெரும்பான்மை பெறுவது கடினம் அப்படிங்கிற அந்த கருத்தின் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் முன்வைக்கக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு அரசியல் நிலைப்பாடா இது இருக்கு. ஆனா பாமகவுடைய அரசியல் வியூகம் இருக்குல்ல, கடந்த காலங்களில் தோல்வியை சந்திச்சுட்டு வந்திருக்கு. எப்பயிலிருந்து 2011 முதல் 2024 வரையிலான கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் வந்து பாமக வந்து தொடர்ச்சியா தமிழ்நாட்டு மண்ணில் தோல்வியை சந்திச்சுட்டு வந்திருக்கு. இப்படி 16 ஆண்டுகளில் பாமக பெரும்பாலான வெற்றி கூட்டணியில இடம்பெறாமல் போனதால் அதனுடைய செல்வாக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால மீண்டும் மாநில கட்சி அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்ளவும், அதாவது 16 வருஷமா தொடர்ந்து தேர்தலில் தோத்ததுனால பாமக மாநில கட்சிக்கான அந்த அந்தஸ்தை வந்து சமீபத்தில் இழந்துருச்சு. இப்ப மீண்டும் அந்த மாநில கட்சிக்கான அந்தஸ்தை வந்து தக்க வைத்துக் கொள்ளவும் வாக்கு வங்கியை நிரூபிச்சு காட்ட வேண்டிய கட்டாயத்திலும் பாமக இப்ப தள்ளப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பிளவு கூட்டணி வாய்ப்புகள் அப்படின்னு ஒரு இந்த இடத்துல ஒரு சூட்சம முடிச்சு ஒன்று இருக்கு தமிழக அரசியல்ல. பாமக யாருடன் கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போது அரசியல் அரங்கத்துல உச்சக்கட்ட குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதற்கு காரணம் இதற்கு முக்கியமான காரணம் அதிமுக கூட்டணி, அதாவது அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி இருக்குல்ல, பாஜக, பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளில் உள்ளடக்கிய ஒரு கூட்டணி அமைப்பதன் மூலமா திமுகவுடைய வெற்றியை தடுக்க முடியும் அப்படின்னு அதிமுக தலைவர் edappadi palanisamy, அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தரப்பு நம்புது. ஆனா கடந்த 2011 போல வலுவான ஒரு எதிரணியை உருவாக்க அதிமுக முயற்சிக்கும் போது பாமக வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு அங்கமா இந்த இடத்துல தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டிய அல்லது தவிர்க்கவே முடியாத ஒரு அங்கமா பாமக இந்த இடத்துல ஒரு ரோல் பிளே பண்ணுது. இதை அப்படியே வச்சுட்டு நடிகர் விஜயோட கூட்டணியை பத்தி அப்படியே கொஞ்சம் அலசனம்னா, நடிகர் விஜயோடைய tamilaga vettri kazhagam வந்து தனித்து போட்டியிடும் பட்சத்துல பாமக விஜயோட தவெகவோட கைகோர்க்கிற ஒரு சூழல் உருவாகும் அப்படின்னா மீண்டும் ஒரு புதிய வடிவிலான மக்கள் நல கூட்டணி புதிதாக மீண்டும் உருவெடுப்பதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் இந்த இடத்துல கருத்து முன்வைக்கிறாங்க. அதே நேரத்துல பாமகவுக்கு இந்த இடத்துல எவ்வளவு பெரிய செல்வாக்கு, எவ்வளவு பெரிய ஒரு ஜாதி செல்வாக்கு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த இடத்துல அரசியல் நோக்கர்கள் உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயம், அவங்க முன்வைக்கக்கூடிய ஒரு வாதம் என்ன அப்படின்னா, ஒருவேளை 2026 தேர்தலில் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு விஜயும் சொல்லிட்டாரு, அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல திமுக மற்றும் அதிமுகவுக்கு மாற்றா ஒருவேளை விஜயும் அன்புமணி ராமதாசும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அப்ப திமுகவுக்கு அதிமுகவுக்கு மாற்றா ஒரு புதிய அணி ஆட்டோமேட்டிக்கா உருவாகிறல, இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் இந்த கூட்டணியில வந்து சேர்ந்துடும்ல அப்படின்னு ஒரு கணக்கு முன்வைக்கப்படுது. இந்த இடத்துல விஜயும் அன்புமணி ராமதாசும் இன்கேஸ் 2026 கூட்டணி வச்சுட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா இது வந்து திமுக மற்றும் அதிமுகவுடைய அந்த வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நகர்வா இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஆனா இந்த விஷயம் பற்றி திமுக இது எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணணும், எப்படி கையாளணும் அப்படின்னு திட்டமிட்டு வருவதாகவும் திரைமறைவுல சில கிசுகிசுகள் உலா வந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி கையாளணும் அப்படிங்கிற விஷயத்த திமுகவும் ஆழ்ந்த யோசனையில தீவிரமா திட்டமிட்டு வருவதாகவும் ஒரு பக்கத்துல சொல்லப்படுது. இந்த இடத்துல ஒரு அரசியல் சூட்சமம், உள்குழப்பம், தலைமையும் செயல்பாடும் அப்படிங்கிற டாபிக்ல கொஞ்சம் இன்டெப்தா பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இத்தனை அரசியல் அழுத்தங்களுக்கு மத்தியில தான் கட்சிக்குள்ள அவ்வப்போது நிகழக்கூடிய உள் விவாதங்கள் வெளியே கசிவது வந்து பாமகவுக்கு வந்து மேலும் வந்து ஒரு சவாலாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அன்புமணி ராமதாஸ் மீது கட்சிகளுடைய மூத்த நிர்வாகிகள் சிலருக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி அப்ப அப்ப வந்து பகிரங்கமா வெளிவந்தாலும் வெளிப்பட்டாலும் அவருடைய தந்தையான அன்பு, அதாவது பாமகவுடைய நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் அவர்களுடைய அந்த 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 விமர்சனம் வந்து இருக்குல்ல, அது விமர்சனத்தோட நிறுத்தி கொள்வது தலைமையை வந்து உறுதியாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தை அன்புமணி ராமதாஸுக்கு அது உணர்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா 2026 தமிழக தேர்தல் களத்துல வந்து கிங் மேக்கரா யார் அப்படி இருக்க போறா அப்படிங்கிறத கூட்டணியோட மைய புள்ளியாக இருக்கக்கூடிய திகழக்கூடிய பாமக இருக்கு அப்படின்னு சொல்லுது. 2026 தேர்தலை கிங் மேக்கர் கூட்டணி கட்சிக்குள்ள யார் அப்படின்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் பா.ம.க இருப்பதால், அல்லது விஜய்க்கு ஒருவேளை விஜய் பக்கம் நான் அதிமுக பக்கம் போறேன்னா விஜய் பக்கம் போறானா அப்படிங்கிற ஒரு கிங் மேக்கர் அந்த முடிவு எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல பா.ம.க இப்ப நகர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தான் இப்ப வந்து எல்லாரும் உற்று நோக்கக்கூடிய ஒரு மைய புள்ளியா பா.ம.க தலைமையிடம் மாறி போயிருக்கு. இன்னும் ஒரு 6-7 மாதங்கள் மட்டுமே இருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த நகர்வுகள் அடுத்தடுத்து நிறைய நடக்க காத்திருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் பாமகவை இப்போ இரண்டாக பிளவுபட்டு இருக்கு. பா.ம.க அப்படி இரண்டாக பிளவுபட்டு இருந்தாலும் பாமகவுடைய வரவுக்காக ஒரு பக்கம் தவெகவும் இன்னொரு பக்கம் அதிமுகவும் வாசல் நின்று வரவேற்பதற்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ பா.ம.க கிங் மேக்கரா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி.